வணக்கம், இது தினகரன். நாங்கள் இங்கே வந்து 19 வருஷம் 20 வருஷம் இருக்கிறோம். 20 வருஷத்தில் நாங்கள் வந்து இதில் வந்து ஒரு ட்ரிப் வெள்ளம் இருந்துச்சு. அப்போ வந்து டேமு பிரச்சனை, பம்பு வந்து தண்ணியை வந்து இழுத்து விடலை. ஒரு 3-4 நாள் வந்து தண்ணியில் இருந்தோம். தண்ணி அப்படியே தேங்கிருச்சு. ஸோ அதோட வந்து இப்போ வந்து ஒரு டேம் கட்டியிருக்காங்க. ஸோ டேம் கட்டி டேமுக்கு அங்கிட்டு வந்து தண்ணி வருது, நிறையா வருது தண்ணி. ஸோ அவங்க ஏன் இப்படி இந்த மாதிரி செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியல. பார்ப்போம், நல்ல முடிவு வரும் சொல்லுங்களேன். இங்கே வந்து தண்ணி ஏறி நிறையா டேமேஜ் ஆகிருக்கு. ஏற்கனவே ஃபேஸ் வந்து டேமேஜ் நிறையா, வீடே கோசம். ஒரு கோசம் வீட்டில் வந்து நாங்கள் இருந்த மாரி ஒரு வீட்டுக்கு சேவை எடுத்து போனோம்னாக்கா கோசமாக இருக்கும்ல, அந்த மாரி இருந்தோம். அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் அந்த கஷ்டத்துலேருந்து இன்னும் மீள முடியல, இன்னும் கஷ்டம், ரொம்ப ஒரு இது செலவு. ஏன்னா லோரியை செய்ய முடியல, காடி செய்ய முடியல, வருமானம் இல்லை. ஸோ நாங்களாம் ஒரு கடை போடுறவங்க, பிஸ்னஸ் செய்கிறவங்க. நான் லோரி டிரைவரு. நம்மளால் அவ்வளோயும் வந்து சம்பாதிக்க முடியாது.